வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து மாடியில் தட்டோடு பதிக்கும்போது வீண் செலவு வராமல் இருப்பதற்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தட்டோடு பதிக்க போகிறீங்கன்னா நீங்களும் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து தட்டோடு பதிச்சு அஞ்சு வருஷம் கூட ஆகலை. ஆனால் வந்து இன்றைக்கி ரீஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரியான முறையில் த தட்டோடு பதிக்காமல், தண்ணி வாட்டம் சரியாக கொடுக்காம, மழை பெஞ்சால் தண்ணி இப்படியே மேலே நிற்கும், ஸ்லோப் கொடுக்காம பதிச்சு முடிச்சிட்டாங்க. என்கிட்ட கேட்டாங்க என்ன செய்யலான்னு. நான் சொன்னேன், இப்படி தண்ணி நின்றுச்சு அப்படின்னா சீலிங் பழுதடையும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் இப்போ எடுத்து திரும்பவுமா அதை வந்து சுண்ணாம்பு வச்சு குழச்சி சுருக்கி அடித்து அதுக்கு மேலே தட்டோடு பதிச்சு ஃபினிஷிங் பண்ணுற வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கவனமாக செய்ய வேண்டிய வேலை இந்த வேலை. திரும்ப திரும்ப நம்ம வந்து ரீஒர்க்கு பண்ணக்கூடாது. செய்யும்போதே கவனமாக செய்யணும். வீண் செலவுகளை நம்ம தவிர்க்கணும். இது திரும்ப நம்ம ரீஒர்க்கு பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ செலவு வரும்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக வந்து சுருக்கி அடித்து முடிச்சிட்டோம். சுண்ணாம்பு வச்சு செங்கப்பொடி வச்சு சுருக்கி அடித்து முடித்து இப்போ கல் பதிக்க போகிறோம். இதுதான் நாங்கள் பதிக்க போகிற கல். இந்த கல் வந்து சைஸ் வந்து எட்டுக்கு எட்டு இருக்கும். எட்டு இன்ச்சு அகலம், எட்டு இன்ச்சு உயரம்னு கூட சொல்லலாம். சமசதுரமாக இருக்கும், எட்டு இன்ச்சு இருக்கும். இப்போ நம்ம தட்டோடு பதிக்கிறது வந்து எப்படின்னா, எங்கிட்டு ஸ்லோப்பு கொடுத்துருக்குறோமோ அந்த சைடு வர்ற மாதிரி தான் பதிக்கணும். ஃபிக்ஸிட்டு ஆயில் சேர்த்துருக்குறோம். ஏன்னா ஏற்கனவே வந்து ரீஒர்க் பண்ணுறோம், திரும்பவும் நம்ம பழுதடையக்கூடாது, சீலிங் வந்து பழுதடையக்கூடாது. அதுக்காக ஃபிக்ஸிட்டு ஆயில் சேர்த்துருக்குறோம். கட்டு வேலைக்கு வந்து பவுடர் சேர்க்கலாம். இந்த மாதிரி சீலிங்கு வேலைக்கெல்லாம் வந்து ஆயில் சேர்ப்பது நல்லது. இப்போ தட்டோடு கம்ப்ளீட்டாக பதிச்சு முடித்து கலவை திக்காக போட்டு ஒரு மூணு தட்டு மணலுக்கு ஒரு தட்டு சிமெண்ட் போட்டு நல்லா நீட்டாக அலசி விட்டுறணும். அலசி சாக்கு வச்சு, சணல் சாக்கு வச்சு நீட்டாக தொடச்சிட்டு இந்த மாதிரி மூலைகளில் வந்து குழவு கொடுக்கணும். நம்ம தண்ணி தொட்டிக்கெல்லாம் கொடுப்போம் பாருங்கள், தண்ணி தொட்டிக்கு எல்லாம் கொடுக்குற மாதிரி இந்த மூலைகளில் வந்து குழவு கொடுக்கணும். இந்த குழவு கொடுக்குறது வந்து எதுக்கு அப்படின்னா, தண்ணி வந்து சவர் வழியாக சீலிங்க்கு போகக்கூடாது. அதனால் சேஃப்டியாக நம்ம இந்த வேலையை பார்க்கணும். இப்போ குழவு வச்சு முடிச்சுட்டு ஒரு பக்கமாக இருந்து சிமெண்ட் பாலை வச்சு நல்லா ஆத்துறோம். வெயில்னால கொஞ்சம் சீக்கிரமாக காயுது. பார்த்திங்கன்னா ஈவினிங்கே வாட்டர் கூரிங் பண்ணி விட்டாச்சு, நல்லா செட் ஆயிரும். ஓகே.